அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எனது வாழ்வில் நடந்த ஒரு உண்மையான சம்பவத்தை உங்களிடம் பகிர்ந்து கொள்ளலாம்னு நினைக்கிறேன். நாம் அன்றாடம் தொழும் ஐவேளை தொழுகையை அந்தந்த நேரத்திற்குள் நிறைவேற்ற வேண்டும். ஆனால் நம்மில் ஒரு சில பேர் அப்படி தொழுவதில்லை. எனக்கு அந்த வேலை இருக்கு, இந்த வேலை இருக்கு என்று தொழுகையை தள்ளி வைத்துவிட்டு முதலில் நம்முடைய வேலையை முடித்துவிட்டு தான் தொழுகைக்கு செல்கிறோம். எவ்வளவு பெரிய வேலையாக இருந்தாலும், எவ்வளவு முக்கியமான வேலையாக இருந்தாலும் சரி, அதான் சொன்ன உடனேயே தொழுகைக்கு சென்றுவிட வேண்டும். அப்படி தொழுகைக்கு நாம் முதலில் சென்றால் நம்முடைய வேலையை அல்லாஹ் சுலபமாக்கி தருகிறான் என்பதை என்னுடைய வாழ்வில் நான் உணர்ந்தேன். ஏனென்றால் நான் அல்லாஹ்வின் மீது சத்தியமாக சொல்கிறேன், இந்த சம்பவம் என்னுடைய தந்தை வாழ்வில் நடந்த உண்மை சம்பவம். ஒரு நாள் என்னுடைய தந்தை சென்னை செல்வதற்காக ரயில்வே ஸ்டேஷனுக்கு புறப்படுறாங்க. அங்கு சென்று நடந்து கொண்டிருக்கும் போது அவர்களுடைய செருப்பு அறுந்துவிட்டது. அந்த செருப்பை கையில் எடுத்துக்கொண்டு செருப்பு தைப்பவரிடம் சென்றார்கள். சென்று கொண்டிருக்கும் போதே தொழுகைக்காக அதான் சொல்லிவிட்டார்கள். அப்பொழுது என்னுடைய தந்தை யோசித்தார்கள், செருப்பை தைத்து கொண்டிருந்தால் தொழுகையை விட்டுவிடுவோம், தொழுதுட்டு வந்து செருப்பை தைத்தால் ட்ரெயினை விட்டுவிடுவோம் என்று யோசித்துவிட்டு பின்பு செருப்பை ஒரு கவரில் வைத்துக்கொண்டு சென்னையில் போய் தைத்து கொள்வோம் என்று வைத்து கொண்டார்கள். பின்பு தொழுகைக்காக பள்ளிவாசலுக்கு சென்று தொழுகையை முடித்துவிட்டு அல்லாஹ்விடம் துவா செய்தார்கள். எப்படி துவா செய்தார்கள் என்றால், யா அல்லாஹ், என்னுடைய செருப்பின் வார் அறுந்துவிட்டது, அந்த செருப்பை தைக்க எனக்கு நீ உதவுவாயாக என்று அல்லாஹ்விடம் துவா செய்துவிட்டு வெளியே வந்தார்கள். வெளியில் வந்தவுடன் ட்ரெயின் வந்துவிட்டது. அதற்கு பிறகு ட்ரெயினில் ஏறிவிட்டார்கள். கொஞ்சம் நேரம் கழித்து ட்ரெயினின் உள்ளே ஒரு செருப்பு தைப்பவர் செருப்பு தைக்கிறீங்களா, செருப்பு தைக்கிறீங்களா என்று கூவிக்கொண்டு வருகிறார். பிறகு என் தந்தை அவரை பார்த்து மிகவும் ஆச்சரியப்பட்டார்கள். அதே இடத்தில் அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்திவிட்டு அவரை கூப்பிட்டு செருப்பை தைத்தார்கள். அந்த செருப்பு தைப்பவர் செருப்பை தைத்து கொடுத்துவிட்டு என் தந்தையிடம் வாங்கிய கூலி எவ்வளவு தெரியுமா? வெறும் 5 ரூபாய்தான். அந்த 5 ரூபாயை வாங்கி கொண்டு அடுத்த ஸ்டேஷன்லேயே இறங்கி போய்விட்டார். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் நமக்கு எப்படியெல்லாம் உதவி செய்கிறான் என்று பார்த்தீர்களா? இதை என் தந்தை என்னிடம் சொல்லும்போது எனக்கு ஒரு ஹதீஸ் ஞாபகத்துக்கு வந்தது. ஒரு நாள் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் வீட்டில் உணவு இல்லை. அப்போது அவர்களுடைய பிள்ளைகள் பசியால் வாடிக்கொண்டிருந்தார்கள். அப்போது ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தன்னுடைய வீட்டில் உள்ள ஒரு புது துணியை எடுத்து தனது கணவர் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் சென்று, இந்த புது துணியை கடை வீதியில் விற்று வாருங்கள், நம் பிள்ளைகள் பசியால் வாடுகிறார்கள் என்று கூறி துணியை கொடுத்தார்கள். அதை அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கடை வீதிக்கு எடுத்துச் சென்றார்கள். அந்த துணியை ஒரு வியாபாரியிடம் 6 தினாருக்கு விற்றார்கள். அந்த 6 தினாரை வாங்கி கொண்டு செல்லும் வழியில் ஒரு ஏழை யாசகர் வந்து குர்ஆன் வசனத்தை ஓதி காண்பித்து அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் யாசகம் கேட்டார். அவர் கொஞ்சம் கூட யோசிக்காமல் அந்த 6 தினாரை அவருக்கு கொடுத்து விட்டார்கள். பின்பு நடந்து செல்லும் வீதியில் ஒரு நபர் ஒட்டகத்துடன் வந்தார். அந்த நபர் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் வந்து, இந்த ஒட்டகத்தை விலைக்கு வாங்கிக் கொள்கிறீர்களா என்று கேட்டார். அதற்கு அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள், இந்த ஒட்டகத்தை வாங்கும் அளவிற்கு என்னிடம் பணம் இல்லையே என்று கூறினார். அதற்கு அந்த நபர், இந்த ஒட்டகத்தை வைத்துக் கொள்ளுங்கள், பணத்தை பின்பு வந்து வாங்கிக் கொள்கிறேன் என்று கூறிவிட்டு அந்த இடத்திலிருந்து போய்விட்டார். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த ஒட்டகத்தை கூட்டிக் கொண்டு செல்லும் போது வேறொருவர் வந்து, இந்த ஒட்டகத்தை எனக்கு விற்கிறீர்களா? நான் இந்த ஒட்டகத்துக்கு 300 தினார் தருகிறேன் என்று கேட்டார். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒட்டகத்தை அவருக்கு கொடுத்துவிட்டு 300 தினாரை வாங்கி கொண்டு வீட்டிற்கு சென்றார்கள். வீட்டில் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடன் நபி அவர்கள் பேசிக்கொண்டிருந்தார்கள். நபி அவர்கள் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்தவுடன் அலியிடம் கேட்டார்கள், அலியே, ஒட்டக கதையை நான் சொல்லவா, இல்லை நீங்கள் சொல்கிறீர்களா என்று கேட்டார்கள். அதற்கு அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், நீங்களே சொல்லுங்கள் நபியே என்று கூறினார்கள். அதற்கு நபி அவர்கள் கூறினார்கள், என்னிடம் ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து கூறினார்கள், ஒட்டகத்தை விற்க வந்தவர் ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், ஒட்டகத்தை வாங்க வந்தவர்கள் இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அந்த ஒட்டகம் சொர்க்கத்தின் ஒட்டகமாகும் என்று கூறிவிட்டு, நீங்களும் உங்கள் குடும்பமும் பசியில் இருக்கும்போது அந்த பணத்தை தர்மம் செய்ததற்காக அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்த மிக பெரிய பரிசுதான் அந்த ஒட்டகம் என்று கூறினார்கள். இதை நான் எதற்கு கூறினேன் என்றால், நாம் எந்த காரியமாக இருந்தாலும் சரி, அதை அல்லாஹ்விற்காக விட்டுவிட்டு நாம் அல்லாஹ்வின் பாதையில் சென்றால் நமக்கு தேவையான அனைத்தும் கிடைத்துவிடும். இன்ஷா அல்லாஹ் தொழுகையை அதன் நேரத்திற்குள் நிறைவேற்றினால் நாம் எந்த வேலையை விட்டுவிட்டு தொழுகைக்கு சென்றோமோ அந்த வேலையை அல்லாஹ் நமக்கு சுலபமாக ஆக்கித் தருவான். அந்த மாதிரி தான் என் தந்தைக்கு நடந்தது. அவங்க தொழுகைதான் முக்கியம் என்று நினைத்து செருப்பின் வார அறந்ததை கூட நினைக்காமல் தொழுகைக்குத்தான் முதலில் சென்றார்கள். தொழுகைக்கு சென்றதால் தான் அல்லாஹ் அவர்களை தேடி வரச் செய்து அவர்களின் வேலையை சுலபமாக ஆக்கி கொடுத்தான். சுப்ஹானல்லாஹ். நாம் நினைப்போம், ஒரு முக்கியமான வேலையை விட்டுட்டு தொழுகைக்கு செல்றனால இந்த வேலை நின்று போச்சே என்று நினைப்போம். ஆனால் அல்லாஹ் அதில் நல்லதைத்தான் நாடியிருப்பான். எனவே பாங்கு சொன்னதும் நாம் தொழுகைக்கு விரைந்து செல்ல வேண்டும். நம் அனைவருக்கும் தொழுகையை அதன் நேரத்திற்குள் நிறைவேற்ற அல்லாஹ் நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. ஆமீன்.
இறையச்சத்தோடு வாழ்வோம், மறுமையில் வெற்றியாளராவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.